அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. நாம் நேற்றைய பதிவில் வாசியோகத்தை சிவன் கோயில் சென்று அங்கு இருப்பதுபடி தீர்மானம் செய்து கொண்டு மனை முகூர்த்தம் பண்ணி வீடு கட்டி வாழுங்கள் என்று கருத்தை நூலில் உள்ளதை உங்களுக்கு சொன்னோம். ஆனால் தற்சமயம் இன்றைய கேள்வி முகநூலில் கேட்டிருந்தேன், உடல் கூற்றில் எப்படி வாஸ்து அமைத்து கொள்வது என்று. சரியான பதில் சில நண்பர்களே சொன்னார்கள், பலர் சொல்லவில்லை. இப்பொழுது இந்த நவீன காலத்தில் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு பெரும்பாலான நபர்களுக்கு தெரிகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதிலும் நகரவாசிகளுக்கு தெரிகிற தெரியவதற்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இந்த திசைகளை கண்டுகொள்ள எல்லோரிடமும் வீட்டுக்கு ஒரு அண்ட்ராய்டு ஃபோன் கட்டாயமாக இருக்கும். அதில் காம்பஸ் என்னும் திசை காட்டும் கருவி இருக்கு. அந்த கருவி மூலம் திசையை அறிந்து கொண்டு நீங்கள் அந்த காம்பஸ் என்னும் கருவியை இயக்கி உங்களுடைய முகத்தை சரியாக தென்கிழக்கில் வைத்து வலது பக்கமும் இடது பக்கமும் சரிபாகம் ஒதுக்க வேண்டும். உங்களுடைய பார்வை எங்கே இருக்கு? உங்களுடைய கண் வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன். அதாவது வலது பக்கம் உள்ள பாகம் முழுக்க ஆண் பாகம் என்றும் இடது பக்கம் உள்ள பாகம் முழுக்க பெண் பாகம் என்றும் தீர்மானம் செய்து கொள்ளுங்கள். சரியாக சொல்கிறோம். வலது பக்கம் சூரியன், இடது பக்கம் சந்திரன். இந்த இப்பொழுது அர்த்தநாசி அர்த்தநாரீஸ்வரர் ஆகவே நீங்கள் உருவெடுத்துக் கொள்ளுங்கள். அர்த்தநாரீஸ்வரர் என்றால் என்ன? ஆண் உருவம் பாதி, பெண் உருவம் பாதி. அப்போ வலது பக்கம் ஆண், இடது பக்கம் பெண். இந்த வலது பக்கம் கண், அதாவது அக்கினி என சொல்லப்பட்ட நெருப்பு நெருப்பு மூலையில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த மூலையில் அடுப்பை அமைத்து கொள்ளுங்கள். நேர் பின்பகுதியில், அதாவது உங்களுடைய ஆசனவாய் பின்பகுதியில் இருக்கிறது. அதேபோல் உங்களுடைய கழிவறையை பின்பகுதி நேர், அதாவது வட மேற்கில் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். சரியாக உங்களுக்கு நேர் பின்னால் இந்த வடமேற்கு திசைகள் வரும். வலது பக்கம் வலது பக்கம் உயரமான மரங்களையும் உயரமான செடிகளையும் உங்கள் தோட்டத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். காரணம், இது ஆண் பாகம் என்பதால் திடகாத்திரமாகவும் வளர்ந்தும் காணப்படுகிறார்கள். அதனாலே நீங்கள் வலது பக்கத்தில் மரம், பெரிய மரங்களையும் வளரக்கூடிய மரங்களையும் வைத்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இடப்பாகமாகிய பெண்பாகத்தில், அதாவது வடக்கிலும் கிழக்கிலும் பூச்செடிகள், வளர வளராத பூச்செடிகள் மற்றும் சில காய்கறிகளை போட்டு வைத்து கொள்ளுங்கள். இது தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே அழிகின்றார். தன் அறிவை தான் அறிந்தபின் தன்னையை அர்ச்சித்து தான் இருந்தானே என்கிறார்கள். வாஸ்தும் உங்கள் உடலும் ஒன்று. அப்படி இருக்கப்படப்பட்டதினால் நீங்கள் யாரிடமும் போய் வாஸ்து பார்க்க வேண்டும் என்று காசு பணத்தை கொடுத்து ஏமாந்து நிற்க வேண்டாம். திரும்பவும் சொல்கிறேன், இந்த வீடியோவை பல தடவைகள் பாருங்கள், உங்களுக்கு நன்றாக புரியும். இப்பொழுது பார்த்தது போல் உங்களுடைய வீட்டிற்குள்ளும் எப்படி எப்படி அமைக்க வேண்டும் என்பதை நேற்றைய பதிவிலும் சொல்லியிருக்கிறோம். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இந்த வாஸ்து படி அமைப்பதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருப்பின் தொண்ணூத்தாறு எழுபத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு இந்த ஃபோன் நம்பருக்கு காலை எட்டு மணிக்கு மேல் மாலை நாலு நான்கு மணிக்குள் தொடர்பு கொள்ளவும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.